தமிழக அரசின் தலைமைச் செயலர் ராமா மோகனராவ் வீட்டை தொடர்ந்து சென்னை கோட்டை தலைமைச் செயலகத்திலும் வருமான வரித்துறை அதிரடி சோதனை நடத்தியதனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தலைமைச் செயலகத்தில் துணை ராணுவத்தினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. கான்ட்ராக்டர் சேகர் ரெட்டி வீட்டில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில 171 கோடி ரூபாய் ரொக்கம், 130 கிலோ தங்கம் சிக்கியது. அதையடுத்து சிபிஐ அதிகாரிகள் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வராங்க. இதையடுத்து இப்போ தமிழக தலைமைச் செயலர் ராமமோகனராவ் வீட்டில் அதிரடி சோதனை நடத்த ஆரம்பிச்சாங்க. இதையடுத்து இவரது ஆந்திரா வீடுகளில் இருந்து கிட்டத்தட்ட 44 கிலோ தங்கம் சிக்கியது. இதனால ராமமோகனராவ் வீடு மற்றும் வருமான வரித்துறை அலுவலகம் உட்பட சில இடங்கள்ல துணை ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கு. இப்படி துணை ராணுவத்தோடு சென்னை கோட்டை தலைமைச் செயலகத்தில் வருமான வரித்துறை அதிரடி சோதனை நடத்தியது அடுத்து அந்த இடம் ரொம்பவே பரபரப்பாக காணப்பட்டது. மொத்தம் 20 வருமான வரித்துறை அதிகாரிகள் ராமா மோகனராவுடைய வீடை அடுக்கடுக்கா சோதனை நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல முதன் முறையா தலைமைச் செயலகத்திலேயே வருமான வரித்துறை அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தியது எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த சோதனையை அடுத்து வெறும் அரசியல்வாதிகள் மட்டும் இந்த லஞ்ச ஊழல்ல இல்ல, அதிகாரிகளும் சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சரா தான் இதை பண்றாங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இதனால இத்தனை நாளா நம்ம நாட்டுல ஜனநாயகம் நடக்கல, பணநாயகம் தான் நடந்திருக்கு. அது சரி, இன்னும் வேற எந்தெந்த பெரிய கையிலா இதனால மாட்ட போகுதுன்றதை நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி இன்னும் இது போல பிரதமர் modi அவர்களுடைய கள்ள நோட்டுகள் மற்றும் ரூபாய் நோட்டுகள் ஒழிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தகவல்களையும் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க PakkaTv.